திருப்பாடல்கள் நூற்று நாற்பத்து எட்டு போற்றிடு விண்ணுலகில் உள்ளவையே போற்றுங்கள் உன்னதங்களில் அவரை போற்றுங்கள் அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள் அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள் கதிரவனே நிலாவே அவரை போற்றுங்கள் ஒளி வீசும் விண்மீன்களே அவரை போற்றுங்கள் விண்ணுல வானங்களே அவரை போற்றுங்கள் வானங்களின் மேலுள்ள நீர்திரளே அவரை போற்றுங்கள் அவை ஆண்டவரின் பெயரை போற்றட்டும் ஏனெனில் அவரது கட்டளையின்படி எல்லாம் படைக்கப்பட்டன அவரே அவற்றை என்றென்றும் நிலைபெறச் செய்தார் மாறாத நியமத்தை அவற்றிற்கு ஏற்படுத்தினார் மண்ணுலகில் ஆண்டவரை போற்றுங்கள் கடலின் பெரும் நாகங்களே ஆழ்கடல் பகுதிகளே நெருப்பே கல்மழையே வெண்பனியே மூடு பணியே அவரது ஆணையை நிறைவேற்றும் பெருங்காற்றே மலைகளே அனைத்து குன்றுகளே கணிதரும் மரங்களே அனைத்து கேதுரு மரங்களே காட்டு விலங்குகளே அனைத்து கால்நடைகளே ஊர்ந்து செல்லும் உயிரினங்களே சிறகுள்ள பறவைகளே உலகின் அரசர்களே எல்லா மக்களினங்களே தலைவர்களே உலகின் ஆட்சியாளர்களே இளைஞரே கண்ணியரே முதியோரே மற்றும் சிறியோரே நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள் அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்புறச் செய்தார் அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள் அல்லே